திருவண்ணாமலையில் மீண்டும் மண் சரிவு வருவதற்குள் மலை மீதுள்ள வீடுகளை அப்புறப்படுத்த வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் இன்று மாலை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். உலகத்திலேயே ஏற்பட்ட முதல் மலை திருவண்ணாமலை ஆகும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலைக்கு அடியில் பல ஆயிரம் டன் இரிடியம் உள்ளதால் மலையிலிருந்து கதிர்வீச்சு செல்கிறது. இந்த கதிர்வீச்சு சிவன் மீது பட்டு உலக மக்களை காக்கிறது. திருவண்ணாமலை மலையில் இரிடியம் உள்ளதாக நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மலையிலிருந்து கதிர்வீச்சு செல்வதால் மலையில் குடியிருக்கும் மக்கள் நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள் என்றார். புதியதாக உருவான இமயமலையை வெட்டினால் உப்பு கிடைக்கும் என்றார். திருவண்ணாமலையில் 135 குளங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. மலை மீது வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. அதனால் மலை மீதுள்ள வீடுகளை அகற்ற வேண்டும். 135 குளங்களை மீட்க வேண்டும். 21 பரப்பளவில் உள்ள தாமரை குளத்தில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் 3 வழக்குகள் போட்டுள்ளேன். அதன் பேரில் ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு ஆணையத்தை உயர்நீதிமன்றம் அமைத்து இதுவரை 2 கூட்டங்கள் நடைபெற்றுள்ளது. வயநாடு நிலச்சரிவு போன்று திருவண்ணாமலையிலும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும். தற்போது ஏற்பட்டது ஒரு எச்சரிக்கைதான். மீண்டும் மழை வந்தால் வீடுகள் மண்ணில் புதைய வாய்ப்பு உண்டு. 4 மாதங்களுக்கு முன்பே திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளதாகவும் 3 மாதங்களில் மலை மீது கட்டப்பட்டுள்ள வீடுகள் அகற்றப்படும் என்றார். மலை மீதுள்ள வீடுகளுக்கு 60% போலி பட்டா பெற்றுள்ளனர். தமிழக அரசு மலை மீது குடியிருக்கும் மக்களுக்கு மாற்று இடம் தர வேண்டும் என்றார். மலை மீதுள்ள வீடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ள மின் இணைப்புகளை துண்டிக்க வேண்டும் என்றும் பௌர்ணமி கிரிவலத்தில் அரவாணிகள் பக்தர்களை மிரட்டி பணம் பறிப்பதையும் குருடர்கள் பணம் வாங்குவதையும் தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு செய்துள்ளதாகவும் பக்தர்களை மிரட்டி பணம் பறிக்கும் அரவாணிகள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றார். அண்ணாமலையார் கோவில் இடம் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். 100 ஆண்டுகளுக்கும் மேல் கட்டப்பட்ட ஆசிரமங்களையும் வீடுகளையும் கோவில்களையும் அகற்ற முடியாது. அதனால் அவற்றை ஆய்வு செய்ய தொல்லியல் துறையினர் திருவண்ணாமலைக்கு வர உள்ளதாகவும் வழக்கறிஞர்கள் யானை ராஜேந்திரன் தெரிவித்தார். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
என்பர்.
இந்த கோவிலுக்கு வாசல்ல நம்ம கார் நின்றுட்டு சரி போய் அவர்கிட்ட தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு போனேன். போயிட்டு திரும்பி வரப்ப கார்ல ஒண்ணுமே இல்லை. அவர் சொல்றாரு, டிரைவர் கீழே காலை வச்சுட்டாரு, சென்சார்ல கைப்பட்டுருச்சு, அதனால அப்படின்னு. அப்புறம் ஏதோ ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிக்கிறப்ப மலையில வீடுகளும், இந்த திருவண்ணாமலைக்கு 135 குளங்கள் இருக்கு. இந்த குளங்களை வந்து நான் ஆட்சியில போய் எடுத்து எல்லாம் வரி பேரெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு சர்வே நம்பரோட. அப்புறம் மலையில கட்டியிருக்கிற வீடுகள் இருக்க, இதை பார்த்த உடனே நான் எனக்கு ரொம்ப வேதனைப்பட்டேன். மலையில ஏறி போனேன். அந்த வீடெல்லாம் இருக்கிற வரைக்கும் மலையில ஏறி எல்லா இடத்தையும் பார்த்தா அப்ப என்ன யாருன்னு யாருக்கும் தெரியாது. அங்கே மலையில சின்ன சின்ன வீடு, சின்ன குடிசைகள், கொஞ்சம் நல்ல காங்கிரீட் வீடு இதெல்லாம் இருக்கு. இந்த அத்தனை பேருடைய வீடுகளுடைய டாய்லெட்டு இந்த மலையில தான் வருது. அப்போ மலையில இருக்கிற டாய்லெட்டு கீழே போகுதுன்னா அது வந்து சிவனுக்கு தீர்த்தமா போகுது. இப்படிலாம் மனசுல இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படி வர்றப்ப திடீர்னு ஒரு சில நண்பர்களுடைய தெரிஞ்சுக்கிட்டப்ப, மலையில இந்த திருவண்ணாமலைக்கு பக்கத்துல ஆறோ வாய்க்காலோ எதுவும் கிடையாது. ஆனால் இந்த திருவண்ணாமலை எப்படி இங்க இருந்தவங்களாம் இருந்தாங்கன்னா, மழை பெய்யும் போது மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணீர் பல ஓடைகளாக போய் ஒவ்வொரு குளமா போய் ஒவ்வொரு குளமா போய் இந்த நீர்நிலையை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தது. அதனால எல்லாரும் சுபிட்சமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த ஓடைகள்லாம் அடைப்பட்டு வீடு கட்டப்பட்டிருக்கு. அப்புறம் குளங்கள்ல எல்லாம் வீடு கட்டப்பட்டிருக்கு. குளத்துல எப்படி வீடு கட்டலாம், எப்படி அதை பிளாட்டு போட்டு வைக்கலாம்னு எல்லாம் பார்த்து இதுக்காக 3 ரிட் பெட்டிஷன் போட்டேன் நீதி பேராணை. ஒன்று, இந்த மலையில இருக்கிற வீடுகளை எல்லாம் உடனடியாக எவிக்ட் பண்ணி பண்ணணும். அடுத்தது, இந்த 135 குளங்களையும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அதுல இந்த நீர்நிலைகள் வர மாதிரி செய்யணும். ஓடைகளை அடைச்சி வச்சிருக்கிறவங்களை எல்லாம் நீக்கி அப்புறப்படுத்தணும்னு ஒரு மனு போட்டேன். அப்படித்தான் இந்த வீடுகளை எல்லாம் அப்புறப்படுத்த ரெண்டாவது மூணாவது மனு, இந்த தாமரை குளம், 21 ஏக்கர் உள்ள ஒரு தாமரை குளம். அது வந்து ஒரு காலகட்டத்துல அம்மாவும் உண்ணாமுலை அம்மானும் சிவனும் அங்க வந்து நீராடி ஒரு மிகப்பெரிய உற்சவம்லாம் நடந்துட்டு இருந்தது 2 காலகட்டத்துல. அது அது இந்த நடக்கிறதும் இல்லை. இப்ப இதை சுத்தி வீடு கட்டி வீட்டுல இருக்கிற சாக்கடையெல்லாம் அந்த குளத்துக்கு விடுறாங்க. ஆக அந்த குளத்தினுடைய தன்மையும் போயிடுச்சு. இது மூன்றையும் பழைய நிலைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன் ஹைகோர்ட்ல. ஹைகோர்ட் அதனை ஏற்றுக்கிட்டு உடனடியாக அவங்களை எல்லாம் எவிக்ட் பண்ணுங்க, ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு. அப்படி சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நானே ஒரு சஜஷன் கொடுத்தேன். ரிமூவ் பண்ணால் அவங்க திடீர்னு எங்கேயும் போக முடியாது, அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சைட்டு கொடுங்க, அவங்களுக்கு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க, அப்புறம் அவங்களுடைய பொருட்கள் வீட்டு உபயோகத்தில் இருந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் லாரி கொடுக்கணும் அப்படிங்கிற சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு இங்கே விசாரணைக்கு உள்ள அதிகாரிகள்லாம் ஒத்துழைச்சாங்க. அப்போ இங்கே தொய்வு விழுந்தது, அதிகாரிகளிடையே ஒரு கோஆபரேஷன்ல கொஞ்சம் தொய்வு விழுந்தது. அதுக்காக திரும்ப ஒரு பெட்டிஷன் போட்டு நீதியரசர் எம் கோவிந்தராஜன் அப்படிங்கிற ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜி வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ எல்லா உண்மையா சொல்றேன், எல்லா அதிகாரிகளும் இப்போ ஒத்துழைக்கிறாங்க. அடிப்படையை பார்க்க போறப்ப ஏன் இந்த வீடுகள் இங்க எப்படி வந்ததுன்னா, அப்போ உள்ள அதிகாரிகள், அதிகாரியே நான் குறை சொல்ல விரும்பல, ஒரு கமிஷனர் இருக்காரு, ஒரு தாசில்தார் இருக்காரு, கலெக்டர் இருக்காருன்னா அவங்க சில பேருக்கு கட்டுப்பட வேண்டியதா இருக்கு. அங்க போய் வீடு கட்டுறாங்க, அதை தடுக்க முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு வந்தது சில எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னால. அதனால எல்லாரும் வீடு கட்டிட்டாங்க. அதுல நிறைய தப்பு நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். அதை விலாவாரியாக அங்கே நான் பேச விரும்பல. அதே நேரத்தில் இப்போ இந்த மழை, இந்த வீடுகளை அப்புறப்படுத்துறதுக்கு forest department, revenue department, police department, மற்ற பிடபிள்யூடி எல்லாருமே வந்து தயாராக இருக்கிறாங்க. அதுக்கு வேண்டிய 2 மீட்டிங் நடந்து முடிவு எடுத்திருக்கு. இந்த தீபம் 13ஆம் தேதி வர்றதுனால அந்த மலை தீபத்துக்கு அதிகாரிகள் அதில் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது. விரைவில் அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ இந்த லேண்ட்ஸ்லைடு வந்ததுங்கள, இது வயநாடு மாதிரி இங்க ஆயிருக்க வேண்டியது. சிவனுக்கு சிவனுடைய தலையில டாய்லெட்டை ஊத்துறாங்க, அது மிகப்பெரிய கொடுமை. அந்த சிவனுடைய கோபத்துக்கு ஆளாகி சிவன் தான் இந்த மழையை, இந்த மழை பெய்ய வச்சு சில லேண்ட்ஸ்லைடிங் கொடுத்துருக்காரு. இது ஒரு எச்சரிக்கை. சிவன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு, மற்றவங்களும் இந்த இடத்துல இருந்து மழையை என்ன என்கிட்ட இருந்து நீங்க நல்ல இடத்துக்கு போங்கன்னு சொல்றாரு. இப்பவும் சொல்றேன், ஒரு மணி நேரம், ஒரே ஒரு மணி நேரம் அந்த மழை நீடிச்சிருந்தா கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் உள்ள பலாயிரம் வீடுகள் மண்ணுல பதிஞ்சிருக்கும், வயநாடு மாதிரி. இப்ப வரக்கூடிய மழை எதுன்னு அது மாதிரி பாதிப்பு ஏற்பட்டாலும் வாய்ப்பு இருக்கு. ஆகையினால அரசும் வெகு விரைவில், அது இடையில துணை முதல்வர் வந்திருந்தவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நீங்க விருப்பப்பட்டு போறோம்னு சொன்னா நான் உடனடியா இடம் மாற்ற இடம் கொடுக்குறேன்னு சொன்னதாக எனக்கு ஒரு செய்தி வந்தது. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியாது, எனக்கு செய்தி வந்தது. அப்படி இருந்தா அரசும் இதுல தலையிட்டு உடனடியா அவங்கள இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும். ஏன்னா இந்த மழையினுடைய வேகம், நீங்க என்ன ஒரு தனிப்பட்ட முறையில எங்க வீட்டுல இருக்கிறவங்கள ஒரு 10 பேரை போய் கேளுங்க, யார் வீட்லயும் நிம்மதி இருக்காது.
ஒன்று டிபியில் இருப்பாங்க, இல்லைன்னா கேன்சர்ல இருப்பாங்க. ஏன்னா இடியத்தினுடைய வேகம் அதிகம். எக்ஸ்ரே மாதிரி, அது எக்ஸ்ரே விட ரொம்ப பல மடங்கு அந்த அந்த இடியத்துல போய் ரேஸ்ல இவங்க மாட்டிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பலவிதமான ப்ராப்ளம் இருக்கு, இன்டெஸ்டைன் ப்ராப்ளம்லாம் இருக்கு. நீங்க வேணா நான் சிலரை விசாரிச்சுட்டேன். நீங்க ஒரு சிலரை ஒரு 10 பேரை விசாரிச்சீங்கன்னா அதுல 3-4 பேர் கூட தான் இருக்கும். அவங்க நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவங்க மேல ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ரேஸ் பாஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால அவங்க நன்மைக்காகவும் இந்த இடத்த விட்டு அவங்க வந்துடணும் அப்படிங்கிறது தான் இது. இங்கே குளங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆக்கிரமிப்பு. ஒரு சிலர் குளங்கள்ல போய் பள்ளிக்கூடம் கட்டியிருக்காங்க, லாட்ஜ் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி எல்லாத்தையும் எடுக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. 135 குளத்துல உள்ள ஆக்கிரமிப்புகள் அத்தனையும் அகற்றப்படும். அது எந்த வகையா, சின்ன குடிசையா இருந்தாலும் சரி, பல மாடி கட்டடங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீதிமன்றம் இருக்கு. இப்ப சமீபத்துல வாட்டர் பாடி, அதாவது நீர்நிலைகள்ல ஆக்கிரமிப்பு இருந்தா சோழர் காலத்துல இருந்து இருந்தாலும் சரி எடுத்துறீங்க, அதுக்கு நோட்டீஸ், இந்த என்க்ரோச்மெண்ட் ஆக்ட்ல நோட்டீஸ் எல்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி இப்ப தீர்ப்பு வந்திருக்கு. உச்ச நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால இந்த திருவண்ணாமலை ஒரு காலகட்டத்தில் இருந்தது போல் அத்தனை குளங்கள்ல உள்ள ஆக்கிரமிப்புலாம் அகற்றப்பட்டு அந்த குளங்களுக்கு இந்த ஓடையில எல்லாம் கட்டிருக்காங்க. இங்க பார்த்தா அந்த தண்ணி எங்க ஓடும்? மழையில வர்ற தண்ணி ஓடையில போய் ஒவ்வொரு குளமா போய் ஏரிக்கு விடும். உதாரணமா இப்ப இந்த நான் இப்ப போய் பார்த்து வந்தேன். பெங்களூர் போற ரூட்ல ஏதோ பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. அங்க உள்ள வாய்க்கால் அடைச்சிட்டாங்க. அந்த வாய்க்கால் தண்ணி நேரடியா சமுத்திர ஏரிக்கு போறது. இப்ப தண்ணி எங்க போகும்? இங்கதான் வரும். அதான் இந்த ஃப்ளட்டு மழை பெஞ்சப்ப கம்ப்ளீட்டா எல்லார் வீட்லயும் தண்ணி வந்துருச்சு. தெருவில் ரொம்ப அதிகமான மழை பெஞ்சு தண்ணீர் வந்தது. ஆகையினால நீர்நிலைகள், ஓடைகள், குளங்கள் சுத்தப்படுத்தி அந்த பழைய நிலையை கொண்டு வரணும். மேலும் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இந்த இதில் சொல்லி தான் நான் போட்ட பெட்டிஷன்லயே ஒரு பரம் எழுதியிருக்கேன். என்னுடைய கணிப்புப்படி எந்த நேரத்துலையும் அங்கே லேண்ட்ஸ்லைடிங் ஏற்படும், அதனால உடனடி நடவடிக்கை வேணும்னு நான் எழுதியிருக்கேன். எப்போ 4 மாசத்துக்கு அது இப்போ நடந்திருக்கு. அப்புறம் இந்த ஓடைகள் எல்லாம் வீடு கட்டி வச்சிருக்காங்க, அதுல அடைச்சி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். இப்போ உதாரணமா ஹைவேஸ் என்ன பண்றாங்க, அவங்க இதுல என்கரேஜ் பண்ணா கிடக்குன்னு இடிக்கிறாங்கல்ல, நோட்டீஸ் கொடுக்குறாங்க, 7 நாள் அதுக்குள்ள ஜாமான் எடுத்துங்க இடிக்கிறாங்கல்ல. அப்ப ஹைவேஸ் வந்து எவ்வளவு பெரிய பில்டிங்காலும் இடிக்கிறாங்க, மக்களுக்கு நன்மை செய்யணும்னு. இதே மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற எண்ணத்துல இந்த குளங்களும் இந்த ஓடைகளும் பழைய நிலைமைக்கு வரணும். அந்த மலையில உள்ள வீடுகளுக்கு அப்புறப்படுத்தி அவங்க வேறு இடத்துல குடியமர்த்தணும். இப்படி செய்வதன் மூலம் இந்த திருவண்ணாமலை பழைய நிலைக்கு வரும். முக்கியமா இந்த தாமரை குளம், எவ்வளோ பெரிய குளம், பார்க்க எவ்வளோ அபூர்வமா இருக்கு. அதை போய் பாருங்க. இப்ப சாக்கடை சுற்றி வீடு கட்டி அவங்க டாய்லெட்டு சாக்கடையெல்லாம் அதில் தான் விடுறாங்க. அப்ப அது எப்படி அந்த குளத்தை எப்படி அதுல வந்து பக்தர்கள் வந்து குளிச்சுட்டு அங்கேருந்து நேராக கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் இப்போ அப்படியே எல்லாருமே அந்த குளத்து பக்கமே போறதில்லை. இங்கே என்க்ரோச்மெண்ட்டு, கோவிலுக்கு சொந்தமான இடத்துல நிறைய பேர், அதாவது இப்போ அப்பார்ட் ஃப்ரம் மலை, அப்பார்ட் ஃப்ரம் இந்த குளம் ஓடை, நான் சொல்றேன் கோவிலுக்கு சுற்றி உள்ள இடங்கள்ல நிறைய என்க்ரோச்மெண்ட் பண்ணி அது பில்டிங் கட்டிக்கிட்டு கடை இதுன்னு வச்சுருக்காங்க. அவையெல்லாம் அப்புறப்படுத்தணும். இது என்னுடைய நோக்கமே. ஒரு திருவண்ணாமலை வந்து உலக பிரசித்தி பெற்ற நான் சொல்ல வேண்டியதில்லை. ஒவ்வொருத்தரும் வர்றவங்க அந்த புனிதத்தை அடையணும். இது ஒரு பக்கம். இதுக்காக பெட்டிஷன் போட்டு இப்படி செஞ்சுருக்கேன். இன்னொன்று, நானே கிட்ட இருந்து பார்த்தேன். ஒரு 2 கிரிவலத்துக்கு முந்தி கிரிவல பாதையில இந்த அரவாணிகள்லாம் டிரான்ஸ்ஜெண்டர் சேர்ந்துக்கிட்டு பைசா வாங்குறாங்க. எனக்கு பைசா கொடு போவான்னு கேட்குறாங்க. சில அரவாணிகள் வந்து ஆண்களோட சட்டப்பையில இருக்கிற பணத்தை எடுக்கிறதையும் பார்த்தேன். அப்புறம் ஒரு அரவாணி போய் ஒரு குழந்தை தலையில கை வச்சுது. நீ 5000 கொடுக்கணும், கொடுக்கலன்னா உன் குழந்தைக்கு போற வழியிலேயே ஏதாவது நோய் வந்துடும் அப்படின்னு அதை மிரட்ட அவங்க பயந்து போய் கடைசியில் 1000மோ 2000மோ கொடுத்து போயிருக்காங்க. நான் ஒரு 5 அல்லது 8 நிமிஷத்துக்குள்ள அங்கிருந்து பார்க்குறப்ப இந்த குரூப் குரூப்பாக அரவாணிகள் நிற்கிறவங்க மினிமம் ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ள 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இது ஒன்று. அடுத்தது இந்த ஒரு குருடரை நிற்க வச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் என்னது 40 குருடர்களை என்னென்ன 40 குருடர்கள் நிற்க, ஒரு ஆள் கண்ணாடி போட்டுட்டு குருடன் நிற்கிறான். அங்கே ஒரு ஆள் மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஏதோ பாவம் இவனுக்கு பைசா பறிக்கிறாங்க. சில பேர் 10 ரூபா போடுறாங்க, 50 ரூபா போடுறாங்க. அவன் ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4-5,000 ரூபா சம்பாதிக்கிறான். இது மாதிரி நான் என்னென்ன வரைக்கும் 40 இடத்துல பண்ணாங்க. அங்கே ஒரு குருடன் நிற்கிறான், இவன் ஒரு மைக்கை பிடிச்சிட்டு பேசுகிறான், கீழே ஒரு விளங்காதவன் படுத்துட்டு மூவா கை கால் ஆடிக்கிட்டு இருக்கான். இவங்களை எல்லாம் காப்பாற்றணும். இது எல்லாரும் கொடுக்கறதுல பயந்து போய் கொடுக்குறாங்க. அப்போ அந்த மக்கள் டிவோட்டி என்ன நினைக்கிறாங்க, வேதனையோட போறாங்க. அதுக்காக ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன். இவங்க போலீஸ்ல என்ன பண்றாங்க, அரவாணிகளை பிடிச்சாலோ அல்லது இந்த குடர்களை பிடிச்சாலோ இழுத்துட்டு வந்து விட்டுறாங்க. அந்தாண்ட போன பிறகு வந்துடுறாங்க. அதனால நான் என்ன பெட்டிஷன் போட்டிருக்கேன்னா, அது மாதிரி அங்க வந்து தொல்லை கொடுத்தா அவங்க மேல ரிமாண்ட் பண்ணி நீங்க ஜெயிலில் அடைங்க.
ஒரு 4-5 தடவை செஞ்சால் எல்லாரும் சரியாயிடும். இல்லைன்னா இந்த அரவாணி தொல்லை இங்கே தான் இருக்குன்னு நான் பெட்டிஷன் போட்ட பிறகு பல பேர் சொல்கிறாங்க, எங்கள் கோயில்லையும் இது மாதிரி தாங்க, எங்கள் ஊர்லேயும் இப்படி தான் நடக்குதுங்கிறாங்க. அதனால இதெல்லாம் தடுக்கப்படணும். இப்போதைக்கு உள்ளது இன்னும் 3 மாதத்திற்குள் இந்த திருவண்ணாமலையில உள்ள வீடுகள்லாம் அப்புறப்படுத்தணும். எவிக்ட் பண்ணி அவங்க மாற்று இடம் கொடுத்து அனுப்பி வச்சிடணும். குளங்களை அந்த 135 குளங்களையும் பழைய நிலை பாஸ்ட் குளோரிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் செஞ்சிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் உதவியாக இருக்கிறது இப்போ அதிகாரிகள்லாம் நல்லா செய்கிறாங்க. அவங்க மனசுலையும் பட்டுருச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து சொன்னேன், ஆமாம் நம்ம இந்த இது செய்யலைன்னா எதிர்காலத்தில் நம்ம குழந்தைங்க வந்து எது என்ன அங்கே பார்த்தா லைட் எரியுது எல்லா வீட்லையும் நைட்டில் தீபம் எரியுதா லைட் எரியுதா, அவன் அங்கேருந்து நமச்சிவாயா அறுபதுறான்னு அங்கேருந்து ஆளு மேலுக்கு அந்தாண்ட இருந்து கும்பிடுறான். இப்போ பார்த்தா டெய்லி கும்பிட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா தீபம் எரியறது வருஷத்துக்கு ஒன்று தான், இது டெய்லி எரியுது. இதெல்லாம் தடுக்கப்படணும். எனக்கு இந்த ஆர்வத்தில் தான் இதை செய்கிறேன். நான் வந்து இந்த ஊருக்காரன் இல்லை, திருவண்ணாமலை பற்றி எனக்கு வந்து நான் வந்தேன் பார்த்தேன், எனக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட் ஏற்பட்டுச்சு. என் கார் நின்றுச்சு, ஏதோ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை செஞ்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் தான் இது நல்ல முறையாக நல்லா நடக்கணும்னா நீங்கள் தான் ஒத்துழைக்கணும். உங்களோட கரம், உங்களுடைய பேனா, அதுதான் வந்து இந்த இதை உருவாக்கும். இது எனக்கு வந்து இன்னொன்று சின்ன இது சம்மந்தம் இல்லாத சொல்லிடுறேன். ராமேஸ்வரம் கடல்ல அக்னி தீர்த்தத்துல அந்த டவுனுடைய டாய்லெட் பூரா அங்கதான் விட்டுட்டு இருந்தாங்க. 67 வருஷமா அதான் நடக்குது. என்னடா அது இப்படி ஹியூமன் எக்ஸ்கிரீட்டாலாம் இதுல வருது எப்படின்னு கேட்டா, உள்ள போய் பார்த்தா அந்த டாய்லெட்லாம் அங்கே விட்டுட்டு இருந்தாங்க. உடனே அதுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேன். இன்னைக்கு கவர்மெண்ட் பூரா போய் 50 கோடியோ 60 கோடியோ செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு ஒரு 4 மைலுக்கு 4 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஏற்படுத்துறாங்க. இதை இத்தனை நாள் அதுக்கு அது பார்க்குறப்ப இவ்வளோ டிவோட்டி போனாங்க, இவ்வளோ அமைச்சர்கள் போனாங்க, இவ்வளோ அதிகாரிகள் போனாங்க, அந்த டாய்லெட் கலக்கிறத வந்து யாருமே தடுக்கலையே, யாரும் கேட்கல. இப்போ கேட்ட பிறகு அதுக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. இப்பவும் அதுக்கு காரணம் அங்கே உள்ள நம்ம reporters, both screen and print media எல்லாரும் அங்கே ஒத்துழைச்சாங்க, எல்லாரும் வந்தாங்க. இல்லாத என்னை அழைச்சிட்டு போனாங்க. இதோ பாருங்க சார், ஒரு 50 ஹோட்டல் என்னன்னு 50 ஹோட்டல்ல உள்ள டாய்லெட்டை பூரா கடல்ல விடுறாங்க. என்ன இது இவ்வளவு பெரிய அநியாயமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெட்டிஷன் போட்டு அது ஒரு நல்ல முடிவுக்கு வந்துருச்சு, வரும். அதே போல திருவண்ணாமலைக்கு இந்த மாதிரி செயல்கள் பழைய குளோரி கொண்டு வரணும்னா அதிகாரிகள் நல்லா ஒத்துழைக்கிறாங்க. நீங்களும் இதை வந்து விழிப்புணர்ச்சி எல்லாருக்கும் ஏற்பட்டுருச்சு. திருவண்ணாமலை மலைக்கு கீழே இரிடியம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. நான் தான் முத முதல்ல வெளியிடுறேன். எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, நாசாவில் இருக்கிற விஞ்ஞானி நம்ம திருவண்ணாமலைக்காரரு, நாசாவில் பணிபுரிகிறவர், அவர் சொன்னார். அதை என்ன சில இடத்துல செக்அப் பண்ணா ஆமான்னாங்க. ஆகையினால இந்த இருடிய மலை, சிவன் மலை, சிவன் மலையை காப்பாற்றி அந்த சிவன் கோயில் திரும்பவும் பழைய நிலையை அடையணும். இது எல்லாருக்கும் யாருன்னா நீங்கள் தான் உதவி பண்ணணும். நீங்கள் செய்கிறத பொறுத்து தான் நீங்கள் வெளியுள்ள என்ன, எனக்கு வந்து வெளிநாடுகள் பல நாடுகள்லேருந்து எனக்கு பேசுகிறாங்க, என் மெயிலுக்கு அனுப்புகிறாங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்கிறாங்க, இது உண்மை, இது உண்மையா நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியா மலையில் எப்படிலாம் நடக்குதா? ஒவ்வொரு வீட்லையும் டாய்லெட் கட்டிட்டு அவங்க எங்கே விடுறாங்க? இங்கே தான் விடுறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, மொத்தம் 7 வார்டுலேயும் 2 வார்டு எடுத்தப்ப மொத்தம் வந்து ஆமாம் 1400 வீடுகள் இருந்தது. இந்த 1400 வீடுகளில் 600 சொச்சம் வீடுகளுக்கு பட்டாவே இல்லை. இந்த பட்டா இல்லாதெல்லாம் இமீடியட்டாக டிஸ்கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்குள்ளே நம்ம அதிகாரிலாம் போயிட்டு இப்போ ஒன்றும் பண்ணிடாதீங்க. 700 வீட்டை டிஸ்கனெக்ட் பண்ணால் எப்படி கொடுத்தீங்க? வேணா அந்த ஃபங்க்ஷன் வர்றதுல சம் ப்ராப்ளம் வரும். அதனால் இப்போ ஒன்றும் செய்யாதீங்க. நாங்கள் அடுத்து நாள் போடக்கூடியது முதல்ல பட்டா எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன். மலைக்கு யாருமே பட்டா கொடுக்கல, யாருமே கொடுக்கல. அதை வந்து அந்த பட்டா வச்சிருக்கிறதுல 60% போலி பட்டா, பாக்கி பேர் 1972ல இருக்கிறதா சொல்லி ஏதோ ரெக்கார்டை சொல்லி பட்டா வாங்கியிருக்காங்க. ஆகையினால இந்த பட்டா வாங்கின வீடுகளை தவிர மற்ற உள்ள ஒரு 2 வார்டுலேயே 700 பேர் இருக்கிறாங்க, 700 பேர், 700 சொச்சம் பேருக்கு உள்ள பவரை இமீடியட்டாக டிஸ்கனெக்ட் பண்ணணும்னு போட்டிருக்கேன். அது அடுத்த வாரம் வரும். இதுக்கு இடையில புதுசாக வீடு கட்டுறதுக்கு பர்மிஷன் ஸ்டே பண்ணிட்டாங்க. புதுசாக பவர் கனெக்ஷன் கொடுக்க முடியாது, அந்த ஒரு இது பண்ணியிருக்காங்க. எனவே எந்த ஒரு ப்ராப்ளமான விஷயங்கள்ல நான் வந்து 78 இயர்ஸ், எனக்கு 48 வருஷம் அட்வொகேட்டாக இருந்தேன். நிறைய பென்ஷன் போட்டுறீங்க, அங்கங்கே போட்டு பப்ளிக் இதெல்லாம் போட்டேன். 2014-14லேருந்து நான் ஃபீஸ் வர்ற கேஸே போடுறது இல்லைங்க. எந்த கேஸுக்கும் ஃபீஸ் வக்கீல் ஃபீஸ் வாங்கிட்டு தான் கேஸ் நடத்துவாங்க. பட் நான் போடுறது இல்லை. I'm satisfied. நான் அத்தனை வருஷம் சொன்னது நான் சாட்டிஸ்ஃபைடு. நான் என் தொழிலையே மாற்றினேன். என்ன இது மாதிரி கோவில், அப்புறம் சிலைகள், என்விரான்மெண்ட்டு, இந்த மாதிரி இதில் தான் தலையிடுறது. அது போல் கோர்ட்டுக்கு வர முடியாத பாதிக்கப்படுறவங்க என்கிட்ட ஒருத்தர் இருந்தார், ஒரு அம்மா, ஒரு ஃபேமிலி இருந்துச்சு. நான் இன்னார்ட்ட கந்து வெட்டி வட்டி வாங்கினேன், கந்து வெட்டியில் இருக்குது, நாங்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதா இருக்கோம், அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அது 2 பெண்களையும் ஒரு பிள்ளையும் பொண்ணையும் கொண்டு சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுட்டு மறுநாள் தற்கொலை பண்ணிக்க போறாங்க. எனக்கு வந்த லெட்டரை நான் இம்மிடியட்டாக அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பிச்சு இம்மிடியட்டாக பாருங்க என்ன அந்த போலீஸ் வந்துட்டு உடனே நடவடிக்கை எடுத்து அந்த குடும்பத்தை காப்பாத்துச்சு. அவங்க எனக்கு லெட்டர் எழுதி நேராக வந்து சொல்லிட்டு போறாங்க. இது மாதிரி அரசால பாதிக்கப்படுறவங்க எனக்கு கஷ்டமா இருக்கும், பட்டா கொடுக்கல, போலீஸ் ஹராஸ்மெண்ட், ரெவன்யூ தேவையான மதிக்கல, அல்லது ஏதோ சொல்றாங்க. இதை எனக்கு லெட்டர் எழுதுறதுக்கு நான் ஃபார்வேர்டு தான் பண்றேன், ஆனால் அது செயல்படுது. அதனால நான் வந்து இந்த மாதிரி வழக்குகளை தவிர நான் வேற எதுவும் போடுறதில்லை. இப்போ நான் எடுத்திருக்கிறது முக்கியமாக திருவண்ணாமலையும் ராமேஸ்வரமும்.
சரி சார், இப்போ ரமணாசிரமம் வந்து பட்டா இல்லாம அது ஆக்கிரமிப்பு இருப்பீங்களா? ரமணாசிரமம் சேட்டாத்திரி இதெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு
ஆமாம், ஒரு காலகட்டத்தில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்குங்க.
அது எடுக்கிறீங்களா?
100 வருஷத்துக்கு முந்தி இருந்த முதல்ல இந்த ஆசிரமத்தை சொல்லிடுறேன். ஆசிரமம் இருந்தால் கட்டிய 300 வருஷத்துக்கு இருந்ததுக்கு எவிடன்ஸ் இருந்தால் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதே மலையில 100 வருஷத்துக்கு முந்தைய வீடு கட்டியிருந்தா அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அங்க ஒரு இதுக்கு போனேன், இந்த ரமணாசுரம் வந்து ரமணாசர் சொன்னது அதையும் நான் போய் பார்த்தேன். அந்த முதல்ல மலையில ஒரு ரொம்ப உயரத்துல ஒரு ஆசிரமம் இருந்துச்சு.
கந்தாசிரமம்
அந்த ஆசிரமத்துல போய் பார்த்தா பன்னி மேய்ஞ்சிட்டு இருந்தது, உள்ள பன்னி இருந்தது. என்ன ஆசை மலையில பன்னி இப்படி வந்தது, பன்னிகளை பிடிக்குன்னு சொல்லி உனக்கு என்ன ஒன்று பண்ணி அப்புறப்படுத்திட்டாங்க. ஆகையினால 100 வருஷத்துக்கு அது போல இது ஆக என்கரேஜ்மெண்ட்டுக்கு. அடுத்தது 100 வருஷமான கோவில்களை எதுவும் மாற்றம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு சர்வே எடுத்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும்னு இன்னொரு உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னும் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வரல. அவங்க என்ன நான் அது உத்தரவு போட்டு 7-8 மாதம் ஆச்சு வரல. திருவண்ணாமலைக்கும் வருவாங்க.
இப்ப ரமணாசிரமத்துல வந்து பட்டா கிடையாது, கல் பட்டான்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி அவங்க ஃபாரஸ்ட்ல போறாங்க. அந்த பட்டா எப்படி?
அது பட்டா எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அது 100 வருஷத்துக்கு முந்தினதாக இருந்தால் பட்டா இருக்கோ இல்லையோ அவங்கள அப்புறப்படுத்த முடியாது.
ரமணாசிரமம் 3 வருஷம்
எனக்கு தெரியல, அது அது புரியலீங்க. அதென்ன சொல்லுங்க, அப்படி இருந்ததுன்னா அதை பத்தி
இல்ல, ரமணாசிரமம் பட்டா கிடையாது,
பட்டா அதான் அவங்க ஆக்க
பட்டாவும் கிடையாது, 3 வருஷமும் ஆகலாம்.
100 வருஷம் ஆகுது, அது எனக்கு தெரியாது.
ஆகலாம்
நீங்க அதெல்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையில கொடுங்க, அது என்னன்னு பாருங்க.
தனிப்பட்ட முறையில மலை.
இல்லை இல்லை, 100 வருஷம் ஆகலைங்கிறது ஏன்னா அது எனக்கு தெரியல. அதனால அது இப்போ நீங்க எல்லாம் ஒத்துழைங்க. இது சம்பந்தம் வேற எதுவும் என்ன கேட்கணும்னா கேளுங்க, நான் தயாரா இருக்கேன், சொல்றேன். எந்த சந்தேகமானாலும் கேளுங்க. எல்லாரும் கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, எல்லாரும் சேர்ந்து தான் இதை செயல்படுறோம். அதுக்கு நீங்க ஒத்துழைங்க. சொல்லுங்க.
என்னங்க?
நன்றி நன்றி சொல்லுங்க.
யாரும் கேள்வி கேட்கல. யாரும் கேள்வி கேட்கல.
அதே மாதிரி
கொஞ்சமாக தண்ணி ஒரு ஒரு சொட்டாக வருது. இந்த ஒரு ஒரு சொட்டாக வரக்கூடிய நீர் வந்து அங்கே அக்யூமுலேட் ஆகி அது அங்கேயே நின்னா கோபுரத்துக்கு ஆபத்து வரும். அதுக்காக அங்கேருந்து ஒரு சின்ன வாய்க்கால் மூலமாக பக்கத்தில் குளத்துல விட்டாங்க. அந்த குளத்துலேருந்து எல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ அந்த வாய்க்கால் தண்ணி வரக்கூடிய இடத்துல ஆக்கிரமிச்சு பண்ணி அந்த தண்ணி வரவிடாத போனதுனால அது அங்கே அக்யூமுலேட் ஆகி கீழே பூமிக்கு போகுது. எப்போ அங்கே தண்ணி நிற்கிது. இது கோபுரத்துக்கு ஆகாது. பெட்டிஷனில் நான் போட்டிருக்கேன், ஆகாது. அதனால் ரெண்டாவது மாடி கோபுரத்தில் கிராக் விழுந்திருக்கு. அதை நான் ஏஎஸ்ஐயில் போய் இது மாதிரி ஒன்று ஆயிருக்குன்னு உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கோயிலில் தேக்கு மரத்தை வச்சு பூசியிருக்காங்க. இவ்வளோ பெரிய கோபுரத்துக்கு ரெண்டு தேக்கு மரத்தை வச்சு அது தாங்க முடியுமா? ஏஎஸ்ஐயில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அது சம்மந்தமாக இன்னும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது தொடர்ந்து இது மாதிரி அக்யூமுலேட் ஆகி அங்கே ஆனால் கோபுரத்துக்கு கூட பாதிப்பு ஏற்படலாம். ஏன்னா கிராக் இருக்குது. இப்போ ரெண்டாவது மாடியில் யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல, ஒரு கிராக் இருக்குது கோபுரத்துக்கு. அது மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு ஏதோ அவங்க இந்த இது வந்து பண்ணிட்டு ஏஎஸ்ஐயில் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த கோவிலுக்கு. அதனால் கோவிலை இது இன்னும் சொல்லலாம், கோவிலை பற்றி பேசணும்னா பேசலாம். இது அந்த காளகஸ்தி, காஞ்சிபுரம் இதெல்லாம் ஒரே ரேகையில் இருக்குன்னு சொல்லலாம். அதெல்லாம் நான் இன்னொரு நாளைக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு எல்லாரும் ஒரே கருத்தோடு அதிகாரிகளுக்கும் அதிகாரிகள் வேலை செய்கிறாங்க, அவங்கள பற்றி நான் குறையே சொல்ல முடியல, அந்த அளவு நல்லா பார்க்குறாங்க. எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த திருவண்ணாமலையை இந்த பழைய குளோரியை பெருமையை திரும்ப கொண்டு வரணும். இதுதான் என்னுடைய ஆசை, எல்லாருடைய ஆசையும் கூட.